ஒரு பிரார்த்தனையோடு நிறைவு செய்வோம். நான் அந்த பிரார்த்தனையை படிக்கிறேன். அப்படியே ஒவ்வொரு வார்த்தைகளையும் உள்வாங்கி ஸ்ரீ அரவிந்தரிடத்தில் சமர்ப்பணம் செய்வீர்களாக. முற்றிலும் உனக்கே சொந்தமாக இருப்பதில்தான் எல்லாம் அடங்கியிருக்கிறது. எனது ஜீவன் நீ அதற்கு கொடுப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீ அதனிடமிருந்து விரும்புவதை மெலிவின்றி, வீண் அடக்கமின்றி, பயனற்ற பேராசையின்றி அது தானாக செய்யும். எந்த ஸ்தானத்தில் இருந்தால் என்ன? நீ கொடுக்கும் பணி எதுவாய் இருந்தால் என்ன? ஒருவனால் எவ்வளவு பூரணமாக முடியுமோ அவ்வளவு பூரணமாக, எவ்வித கவலையும் ஒரு சிறிதும் இன்றி முற்றிலும் உனக்கே சொந்தமாக இருப்பதில்தான் எல்லாம் அடங்கியிருக்கிறதல்லவா? உனது வேலையில் நிறைவேறும் அதை நிறைவேற்றி வைப்பவர்களை எல்லாம் நீ படைத்து அந்தந்த வேலைகளில் அவர்களை அமர்த்தி இருக்கிறாய் என்கிற ஆழ்ந்த உறுதியான நம்பிக்கை இருக்கும்போது தேவையில்லாமல் சிரமைப்படுவானேன்? ஏற்கனவே நிறைவேறிவிட்டதை செய்ய விரும்புவானேன்? எம்பெருமானே, இந்த நிச்சயத்தில் பிறக்கும் மேலான சாந்தியை நீ எங்களுக்கு தந்திருக்கிறாய். உன் அன்பில் உன் அன்பால் வாழ்கின்ற, மேன்மேலும் உன் அன்பாக ஆகிற இணையில்லா வரத்தை எங்கள் அனைவருக்கும் அருளியிருக்கிறாய். இந்த அன்பில் முழுமையான மாறாத பேரின்பம் நிச்சயமாக உள்ளது. நான் உன்னை நோக்கி செய்யும் பிரார்த்தனை ஒன்றே ஒன்றுதான். அதுவும் கேட்கும் முன்பே அருளப்பட்டு விட்டது என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன் அன்பில் உன் அன்பால் முழுமையாக வாழக்கூடிய கூறுகளின் அணுக்களின் அல்லது பிரபஞ்சங்களின் எண்ணிக்கையை எப்பொழுதும் அது அதிகமாக்கிக் கொண்டே இருப்பாயாக. எப்பொழுதும் எங்களிடம் சாந்தி, புவியெங்கும் சாந்தி நிலவட்டும். எங்கள் பிரார்த்தனையை கேட்பாயாக. எங்கள் அனைவருக்கும் திருவுருமாற்றம் அளிப்பாயாக. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய. ஓம் ஆனந்தமயி சைத்தன்யமயி சத்தியமயி பரமே. ஓம் ஸ்ரீ அரவிந்தோ மிரா. ஓம் சாந்தி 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 சாந்தி, அமைதி சாந்தி.